சிவராத்திரி வரதுனால ஈசா மையத்தில் ஃபுல்லாக ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. பிரம்மாண்டமாக ரெடி ஆகிட்டு இருக்குதுங்க. அப்படியே உங்களுக்கு பாட்டு அப்படியே போயிட்டுருக்கோம். ஹாய் வியூவர்ஸ், வணக்கம் நண்பர்களே. Welcome to ESAN ARULE சேனலுடன் உங்கள் தங்கராஜ். நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது வெள்ளியங்கிரி மலை ஆண்டவர் திருக்கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கோயில் எங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டத்தில் பூண்டியில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த கோயிலுக்கு வரோம்னா எங்கே இருந்தாலும் கோயம்புத்தூர் காந்திபுரம் பஸ் ஸ்டாண்ட் வந்து அங்கேருந்து பூண்டிக்கு சிறப்பு பேருந்து வசதி இருக்குதுங்க, போய்க்கலாம். வாங்க வெள்ளியங்கிரி ஆண்டவர் தரிசிக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வீடியோ ஸ்கிப் பண்ணால் முழுமையாக பாருங்கள், வீடியோ சூப்பராக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கோயிலுக்கு ஃபஸ்ட்டு வந்தோடனே நம்ம அந்த மூங்கில் தடி வாங்கணுங்க. அந்த மூங்கில் தடி இல்லாமல் நம்ம மேலே ஏற முடியாது, இறங்க முடியாது. ஏறதோடு இறங்க ரொம்ப சிரமம். அது இருந்தால் தான் ஊனி நம்ம கீழே இறங்க முடியும். ஒரு மூங்கில் தடிக்கு முப்பது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க, அதை வாங்கிக்கிங்க. அதுபோக தண்ணி, மெயினாக தண்ணி எடுத்துங்க. ஒரு லிட்டர் ரெண்டு லிட்டர் எடுத்துக்கோங்க. பிளாஸ்டிக் வாட்டர் பாட்டில் எதாவது கொண்டு போனீங்கன்னா வனத்தில் செக் பண்ணி அவங்க ஒரு ஸ்டிக்கர் ஒட்டி கொடுக்குறாங்க. ஒரு பாட்டிலுக்கு வந்து இருபது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. பாட்டில் ரிட்டன் கூட கொடுத்தோம்னா நம்ம அமௌண்ட்டை ரிட்டன் வாங்கிக்கலாம். அதுபோக நைட் ட்ராவல் பண்ணுவங்களா இருந்தீங்கன்னா உங்களுக்கு பெட்ஷீட்டோ இல்லை சொட்டோ அதை எடுத்துக்கங்க. ஏன்னா மேலே குளிர் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்நாக்ஸ் எதாவது வாங்கிக்கோங்க, பிஸ்கட்டு இந்த மாதிரி ஏதாவது வாங்கிக்கோங்க. சப்போஸ் எதுவும் வாங்க முடியல, மலைக்கு மேலேயும் கடை இருக்குங்க, வேணா அங்கேயும் போய் வாங்கிக்கலாம். ஏன்னா அங்கே கீழேருந்து மேலே கொண்டு போய் வைக்கிறனால அங்கே கொஞ்சம் ரேட் அதிகமாக விற்பாங்க, அவ்வளோதான். அப்படியே தர்பூசணி, மோர், கம்மங்கூழ் இந்த மாதிரி பிஸ்கட்டு, மாங்காய் இந்த மாதிரி நிறைய பொருட்கள் வச்சு விற்கிறாங்க, வாங்கிக்கலாம். வாங்க வெள்ளியங்கிரி ஆண்டவரையும் மனோன்மணி தாயாரையும் பூண்டி விநாயகரையும் தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம மேலே போகலாம். வெள்ளியங்கிரி மலை ஒரு புனித தலமாகவும் தென்கைலை என்று சுற்றுலா தலமாக இருந்து வருதுங்க. இது மேகங்கள் சூழ வெள்ளி வார்ப்படத்தால் மூடியது போல் தோற்றமளிப்பதால் வெள்ளியங்கிரி என்று பெயர் பெற்றிருக்குதுங்க. அரோகரா அரோகரா. எல்லாம் மேலே வந்துட்டு இருக்காங்க. கொஞ்சம் தூரம் மேலே ஏறி வந்திருக்கோம். சரி வாங்க போவோம்.
எவ்வளோ தூரம் போகணுங்க?
இன்னும் ஒரு அஞ்சு மலை போகணும்.
அஞ்சு மலை போகணும். ஃபஸ்ட்டு மலை எவ்வளோ தூரம் போகணும்?
ஃபஸ்ட்டு மலை இன்னும் ஹாஃப் கிலோமீட்டர்.
ஹாஃப் கிலோமீட்டர் போகணுங்க. சரி சரி. நீங்கள் எப்போ நைட்டு போனீங்களா?
நேற்று போனோம்.
நேற்று எப்போ? சா
நேற்று பத்தரை மணிக்கு போனோம்.
பத்து மணிக்கு போனீங்க.
நாலு மணிக்கு ரீச் ஆகும்.
மேலே நாலு மணிக்கு ரீச் ஆகிருக்கீங்க. ஓகே ஓகே, சரி சரி. மறுபடியும் காலைல எத்தனை மணிக்கு கிளம்புனீங்க?
ஃபஸ்ட்டு மலை ஃபஸ்ட்டு மலை கஷ்டமாக இருக்கும். லாஸ்ட் மலை கஷ்டமாக இருக்கும். நடுவில் வரலாம் கரெக்டாக இருக்கும்.
ஆ, பேசிக்காக இருக்குங்க.
நடுவில் கொஞ்சம் பேசிக்காக இருக்கும்.
ஆ,
ஃபஸ்ட்டு மலை தான் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க்காக இருக்கும்.
கொஞ்சம் ஹார்ட் ஒர்க்காக இருக்கும். ஓகே ஓகே, thanks. எங்கேருந்து வந்திருக்கீங்க?
நம்ம விழுப்புரம்
விழுப்புரம் மாவட்டம் தான் வந்திருக்கீங்க. சரி சரி.
விழுப்புரத்துலேருந்து ஒரு பாஞ்சு டுவெண்ட்டி கிலோமீட்டர்ஸ் ஆகும்.
டுவெண்ட்டி கிலோமீட்டரில் இருக்குது. சரி சரி, ஓகே.
எப்பயும் வர முடியாதுன்னு நம்மளால நினச்சி பார்க்க முடியல.
ஆ
அவராக கூப்பிடுறது தான்.
சரி சரி, ஓகே ஓகே. கண்டிப்பாக கண்டிப்பாக ESAN ARULE வந்தால் தான் நம்ம வர முடியுங்க.
இது வரைக்கும் வந்ததில்லை, இது ஃபஸ்ட் டைம்.
எல்லோரும் வந்துட முடியாது. ஃபஸ்ட் டைம் வந்துருக்கீங்க. ஓகே ஓகே, நன்றி. ஓகே ஓகே.
நைட்டே ஸ்டே பண்ணிட்டு இப்போ தான் இறங்குறோம்.
ம், ஓகே ஓகே.
இன்றைக்கி தான் இறங்குறோம். நேற்று வந்தது ஸ்டே பண்ணிட்டு இங்கே இறங்குறோம்.
நைட்டு அங்கே ஸ்டே பண்ணிட்டீங்க. ஆ, குளிராக இருக்குங்க.
ஆனால் மேலே ரொம்ப குளிர்.
ஓகே ஓகே.
வரவங்க பெட்ஷீட்டு ஜர்க்கின் எல்லாமே
அந்த மாதிரி எடுத்துகிட்டு தான் வரணும். ஓ ஓகே ஓகே.
பேசிக்காக எல்லாமே வாட்டர் கேட்டு வாட்டர் can can empty water இருந்து கூட எத்தனை வந்தாலும் பிரச்சனை இல்லை.
மேலே தண்ணி சொன்னால் தண்ணி வருதுங்களா?
தண்ணி வருது.
ஆ
ஆனால் வந்து ஃபஸ்ட்டு மலை இருக்காது, தேர்ட் மலை சிக்ஸ்த் மலை தான் இருக்கும் தண்ணி.
ஆ, தேர்டு மலை சிக்ஸ் மலை தான் இருக்குது. ஓகே ஓகே, சரி சரி சரி, ஓகே. தம்பி, நீ ஃபஸ்ட்டு மலை எவ்வளோ தூரம் இருக்குது?
ஆனால் இன்னும் ஃபஸ்ட் மலை இன்னும் ஒரு நாலு கிலோமீட்டர்.
என்ன தம்பி நாலு கிலோமீட்டர் இருக்குது ஃபஸ்ட்டு மலை? தம்பி ஃபஸ்ட்டு மலை இன்னும் எவ்வளோ தூரம் இருக்குது? ஆ, ஒரு பத்து நிமிஷம் மேலே போயிடலாங்களா? ஓகே ஓகே, சரி. தம்பி கீழே இறங்கி வந்ததுலேருந்து குழம்பிட்டா அப்படின்னு டயர்டில்.
அரை அரை மணி நேரம் சேர்த்துங்க. நெக்ஸ்ட் ஒரு அரை மணி நேரம் சேர்த்துங்க.
ஆ ஆ,
என்ன நம்மளாம் எதுனா
உங்களையும் எடுக்கிறேன் சார்.
ரெண்டு மணி நேரமா ஏறுறோம் ஏறுறோம் ஏறுறோம், பாதி மலை கூட ஏற முடியல.
ஆ ஆ, பாதி மலை தான் ஏறி இருக்கிறீங்க.
ஆமா, முடியல,
ஆ, முடியலைங்க, ரொம்ப டயர்டாக இருக்குது.
ரொம்ப ரொம்ப.
சரி சரி, இப்போ ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகலாம். வாங்க
வாங்க போலாம்.
வாங்க, மேலே போகலாம்.
என்ன தர்பூசணி சாப்பிட்றியா?
ஃபஸ்ட்டு மலை ரீச் ஆகிட்டோம்.
இங்க வந்து ஒன் ஹவர் ஆச்சுடா.
வெள்ளி விநாயகர் கோயில் வந்தாச்சுங்க. பன்னெண்டு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணது, ரெண்டே கால் ஆயிடுச்சுங்க வர்றதுக்கு. வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி வந்தோம். விநாயகர் வந்தாச்சு. விநாயகர் பெருமானே.
ஏய், அங்க கொம்பு விட்டு வந்துட்டேன்டா.
ఉదయం కూర్చుంటే కదలలేము.
பஸ்ஸில் தூங்கிட்டே போக வேண்டியதுதான்.
நம்ம போற டைம்ல பஸ் இல்லைன்னா சொல்றேன்.
பஸ் இருக்கும் இருக்கும். அவன் தான் சொன்னானே பன்னெண்டு மணிக்கு மேலே ஹாஃப் அன் ஹவருக்கு ஒன்ஸ் பஸ் இருக்குன்னு சொன்னாப்புல.
நைட்டா? நைட்டு பன்னெண்டு மணிக்கு மேலேயா?
ஆமாம், நைட் பன்னெண்டு மணியா அஞ்சு மணி ஹாஃப் அன் ஹவருக்கு பஸ் இருக்கான்.
ரெண்டாவது மலைங்க போயிட்டுருக்கு. சமப்பகுதி தான் கொஞ்சம் அங்கங்கே படிக்கட்டு இருக்குது.
அதெல்லாம் இருக்காது. நான் நைட்ல ஏதோ பகல்ல பொத்து மன படமா ஓடி இருக்கிறேன் நான். நீ என்னதான் டேரக்டா சொல்றது தெரியுது.
வாங்க போவோம். குருவி சத்தம் அதுவும் பார்த்தீங்கன்னா கேட்கறதுக்கு நல்லாயிருக்கும்.
ஒரே ஒரு மலை தான் இது.
மரம் பாருங்க எத்த சைஸ் இருக்குன்னு.
வெயில் படாம வாழ்ந்திருக்கேன் அவன்லாம்.
கீழே போயிட்டு ரன்னிங்
எல்லாம் கையில என்ன சொன்னேன், கை டேர்ன் ஆகுதா?
பொறு பொறுமையாக இறங்குங்க.
பார்த்து பார்த்து
மூஞ்சியெல்லாம் பெண்டு
கொஞ்சம் ஏத்தமாக தான் இருக்குது.
சொல்றா, உட்காராத போனா உட்காராத வந்துட்டேன்னு.
ஆ ஏதம் எப்படியா உட்கார ஏறிட்டியா? ஆ கொஞ்சம் ஹைட்டாக தான் இருக்குது. இறங்குறதுக்கு சிரமமாக இருக்கும் போல. ஏற சிரமம், இறங்குறது அதை விட சிரமமாக இருக்கும் போலயா. இது வேண்டுதலுக்கு எடுத்துகிட்டு வந்தீங்களா? ஆ எத்தனாவது வருஷங்க?
ரெண்டாவது வருஷம்.
ரெண்டாவது வருஷங்களா? ஆ ஓகே. நிற்காங்க போகிறார்.
நான் நினைக்கிறேன் அவங்க தண்ணி தாங்க தண்ணி கொடுத்தாங்களே.
ஓ என்ன மேலே என்ன அவ்வளோ தூரம் போகணுங்க மேலே. கோயில் சிவலிங்கம் இருக்குது. தரிசனம் பண்ணிக்கலாம் சிவபெருமானை. அவங்க தரிசனம் பண்ணிட்டு அப்படி படியேறுவோம்.
ரெண்டாவது மலை ஏற வழியில் இந்த இடத்துல இருக்குங்க. ஏறி வந்தால் கொஞ்சம் கெசு வாங்குது. சிவபெருமான் ஆண்டவனே, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. ரெண்டாவது மலை முடிச்சு
மூன்றாவது
நாங்கள் மூணாவது மலைக்கு போகிறோம்.
மூணாவது மலை ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஆமாம், மூணாவது மலைக்கு போக போகிறோம்.
மூணாவது மலை வழுக்குப்பாறை.
வழுக்கு பாறை ஏற போகிறோம்.
வழுக்கும் பாறை. Welcome to Velliangiri.
வழுக்கும் பாறை,
வழுக்கும் பாறை மூன்றாவது மலை ஆரம்பம்.
ஏ சார் சரிங்களா? நான் திங்கக்கிழமை
வழுக்கும் பாறையை பார்த்துக்கோங்க.
மூன்றாவது மலை வழுக்கும் பாறை ஆரம்பம்.
காலையில் ஒரு ஒம்பது மணிக்கு கொடுத்துருங்க சார்.
ரெண்டாவது மலை.
ரெண்டாவது மலைங்களா?
இப்போதான் ஒன்றரை மலையே வந்துக்கிறீங்க.
அவர் அவர் மூணாவது மலை வழுக்கு பாறைன்னு சொன்னார்.
மூணாவது மலை வந்துச்சுன்னு இப்போதான் ரெண்டாவது மலைன்றாரு இவரு.
யார் சொன்னார்?
சாரிங்க, தப்பா சொல்லிட்டோம்.
தப்பாக சொல்லிட்டோம். இது ரெண்டாவது மலை தானாம்மா. வழுக்கு பாறை ஏறிட்டு இருக்கோம்.
பூஜ்ஜியத்தம் தெரியலையே. பூஜ்ஜியத்தில் ஒன்று ஒன்றுடா ஒன்று நேரம்
லைட்டாக சூடாக இருக்குங்க. கல்லுலேயே வெட்டி பாறை வெட்டியிருக்காங்க படிக்கட்டு மாதிரி.
ஓ அப்படியே இது இட.
ரெண்டாவது மலை வழுக்கு பாறை ஏறி வந்துட்டு இருக்கிறோங்க. கொஞ்சம் தூரம் ஏறி வந்திருக்கோம்.
ஆ கொம்ப பண்ணா.
பேக்ல எடுத்துட்டு போய் நான் எடுத்து பேக் எடுத்துட்டு வரேன், வாங்கிக்கிறேன்.
புல்லு சாப்பிடுறது.
இப்படி வந்து ஏறுங்க, இப்படி வந்து ஏறலாம்ல.
இந்த பக்கம் ஏறிக்கலாம்ல.
எத்தனாவது மலைங்க இது?
மலை அஞ்சு தானே?
பார்த்துங்க. அண்ணா, இது எத்தனாவது மலைண்ணா?
இது எத்த இந்த மலை எத்தனை மலைன்னு கேட்குறேன்.
மூணாவது மலை ஆரம்பமா?
மூணாவது மலை ஆரம்பம். ம், ஓகே, வாங்க போவோம்.
பார்த்து பார்த்துண்ணா.
மூணாவது மலை முடிஞ்சதுங்க. நாலாவது மலை ஏற போகிறோம், வாங்க போவோம்.
வீடு போயிட்டு கணக்கு டக்குனு வாங்கி சாப்பிட்டுக்கலாம்.
சின்னது
வாங்கிதா ஆ பேர் தெரியல மாற்றலாம்.
இப்போ அடிக்கிட்டு இது ஒரு அமைப்பு இல்லாமல் தான் இருக்குது. ஹைட்டாக கூட இருக்குது.
அன்னதானம் கொடுத்துருப்பாங்க அதுக்கு.
எடுத்துக்கினீங்களா?
அங்கேயே அன்னதானம் கொடுத்துருப்பாங்க அதுக்கு.
நல்லா இது பண்ணுங்க. நீங்கள் உங்கள் கையை எப்படி?
அங்கேயே அன்னதானம் கொடுத்துருப்பாங்க அதுக்கு.
இதை விடுங்க, இது இதை விடுங்க.
சரி, ம், இப்போ எடுங்க.
நீங்கள் நீங்கள்.
நானும் சாப்பிட்டேன்.
இந்த வீடியோ தான் எடுத்துகிட்டு இருக்கிறோம், பிரச்சனை இல்லை.
நான் இல்லை, நான் சப்பாத்தி.
ஆ, வீடியோ தான் எடுக்கிறோம்.
நான் அது
ஃபோட்டோ ஒன்று எடுத்துக்கங்க.
நீங்க என்ன கொடுக்குறாங்க?
இது சொன்ன இருக்குது.
இன்கேம் கொடுத்துருவாங்க பிக்கப்.
ஓ, கேனை கொடுங்க.
இதெல்லாம் தெரிஞ்ச கம்பெனின்ற தெரியாத கம்பெனின்ற.
இன்கேம்ல இருந்து என்ன கூப்பிட்டு
வா தம்பி, வா தம்பி. அப்படி மேலே ஏறணும். அதுதான் சொன்னேன். தண்ணி அங்கே தான் இருக்குது. சொன்ன வந்தாச்சு. தண்ணி மேலே. மூணாவது மலை முடிஞ்சு நாலாவது மலை ஏறிட்டு இருக்கிறேங்க. அது மேலே ஏறி போகணும்.
மலை சூப்பராக இருக்குது பாருங்க. ஃபுல்லாக பச்சை பச்சைன்னு ஃபுல்லாக கோ ஏதோ புல் பார்த்தீங்கன்னா கோர புல்லு மாதிரி இருக்குதுங்க.
ஏய் அதில் சார்ஜ் இல்லைடா. சிவா நைட்டு இந்த பாதையில தான் இறங்கணும்.
இதில் தான் இறங்கணும்.
ரெடியா இருந்துக்கோ. நாற்பதாயிரம்.
வாங்க போகலாம். இது கொஞ்சம் கடினமாக இருக்கும் போல், ரொம்ப ஹைட்டாக இருக்குது. சரி வாங்க போகலாம்.
இறைவா போற்றி போற்றி.
ஒற்றஞ்ச மாதிரி வந்தா தான் நாலாம் மலை முடிய போகுது.
ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா.
ஓம் நம சிவாய. தடுக்கி விழுந்தா மேல வந்துடலாம்.
பாருங்கள் வியூ எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நாலாவது மணி நம்ம எடுத்துருக்க வியூ. அது வெள்ளையை தெரியும், அதுதான் வந்து ஈசாமயம். வியூ எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்கள். நாலாவது மலை ஏறி மேலே நிற்கிறோம். கீழே பாருங்கள் ஈசாமயம் எவ்வளோ வியூ சூப்பராக தெரியுது பாருங்கள். ஃபுல்லாக பனி இறங்க ஆரம்பிச்சிருச்சு. செவனாக்குள்ளே காவு போதுங்க. மொத்தம் நாலாவது மலை மேலே ஏறி வந்திருக்கோம். இன்னும் அஞ்சு ஆறு ஏழு இருக்குது. இருட்டாயிரும். வீடியோ எடுக்க முடியும்னு தெரியல, பார்க்கலாம். முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுறேன். வாங்க போகலாம்.
இருட்டிருச்சுங்க. அதனால் அஞ்சாவது மலை ஆறாவது மலை ஏழாவது மலைலாம் தெரியாதுங்க. ஏன்னா வீடியோ எடுத்தாலும் அவ்வளோக்கா கிளியராக தெரியாது. அதனால் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்பதில் அந்த கோயிலுக்கு போனாலும் அந்த ஃபோட்டோ போட்டிருக்கேன். இந்த மாதிரி தான் இருக்குது மேலே அந்த வெள்ளியங்கிரி மலை ஏழாவது மலை அங்கே தெரிய பாருங்க. அதான். சரி வாங்க வீடியோ பார்க்கலாம்.
நாலாவது முடிஞ்சு அஞ்சாவது மலை ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. இப்போ அஞ்சாவது மலை போயிட்டுருக்கோம். இன்னும் அஞ்சு ஆறு ஏழு இருக்குது. பாருங்க வியூ. ஒட்டன்சத்திர சிவ சமாதிங்க இது. சமாதி. ஓகே போகும்போது இந்தால வாங்க. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
ஓம் நமச்சிவாயா. ஓம் நமச்சிவாயா. ஏழாவது மலை. இருட்டாக இருக்குங்க, அவ்வளோ கிளியராக தெரியாது.
அவர்கிட்ட ஒரு ஒரு கேன் இருக்குதா எமர்ஜென்சியா?
ஆ, எனக்கு ஒன்று இருக்கு.
நைட் எட்டரை ஆயிடுச்சு, போயிட்டுருக்கோம்.
நான் இது வாட்டி
இது ஆறாவது மலை. ம் போகலாம் போகலாம்.
முன்னாடி போயிடலாம். இந்த கொஞ்ச நேரம் முன்னாடி இந்த விநாயகர் சிலையை யானை வந்து இது பண்ணிச்சுன்னா, அது ஆமாம், அதுக்கப்புறம் வச்சாங்க திரும்ப, தெரியுமா?
ஆ இங்கேருந்து விநாயகரவா
அப்படியா?
ஆ,
யானை வந்து என்ன பண்ணுச்சு?
அது தள்ளி விட்டு போயிடுச்சு, உடச்சிட்டு அதுக்கப்புறம் வச்சுக்கிறாங்க
தள்ளி விட்டு போயிடுச்சுங்களா? ஆ
உள்ளே அவ்வளோ இது பயம் கோவம் போல.
ஃபாரஸ்ட். யானை பார்த்து இந்த இந்த இடத்துல எப்படி வரும்னு கேட்குறேன்.
சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. சிவாய. நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வெள்ளியங்கிரி மலைக்கு யார் போயிருக்கீங்க, மலை பயணம் எப்படி இருந்ததுன்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். கோயம்புத்தூர் உள்ள இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அப்புறம் கோயம்புத்தூர் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவால் சந்திப்போம். நன்றி. Thank you for வாட்சிங்.